சீமானுக்கு சொந்தக்காராதால சப்போர்ட் பண்ண சொல்றியா? சொல்லி தொலை. அவன் போராடித்தான் இந்த நிலத்தை வாங்கினான். ஆனால் இந்த திருட்டு திராவிடர்களுக்கு இருதயமற்றவர்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு சமாதானத்தையும் நீதியும் சொல்ல வந்தார். நீ இப்படிப்பட்ட கூட்டத்திலே போய் ஒரு பாதிரியார் பிஷப் நிற்கலாமா? நான் தானா நிக்கணும் இங்க. அல்லேலூயா. நியாயமா கோபம் வரணும். ஏனென்றால் ஏழை மக்கள் அவன் போராடித்தான் இந்த நிலத்தை வாங்கினான். ஆனால் இந்த திருட்டு திராவிடர்களுக்கு இருதயமற்றவர்கள். இன்று நாம் தமிழர் என்ற கட்சி இப்படி வளர்ந்து கொண்டு வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அடித்து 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 ஒன்றுமில்லாது இருந்தவர்களை குழவி கொட்டி கொட்டி அது வண்ணாத்து பூச்சாய் மாறுகிற வரைக்கும் ஒரு கூட்டுக்குள் இருக்கிறது. அப்படி இருந்த எங்களை பிரித்து எங்களை பறக்க விட போகிறது. அது அவனுக்கு தெரியாது இது வரைக்கும். நான் இந்த மேடையில பகிரங்கமாக இன்னைக்கு சொல்ல போறேன், நான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவன். எழுதுடா, இதுக்கு மேல எப்படி நான் எழுதி போடா, இதுக்கு மேல நீ என்னெல்லாம் பண்ணு, ஜீவெல்லாம் ஜாதி தெரியல தானே, நான் நாடார், என்ன பண்ண போற? சீமானுக்கு சொந்தக்காராதால சப்போர்ட் பண்ண சொல்றியா? சொல்லி தொலை. நலம் அவர்களுடைய பிரயாசத்தில் பலன் உண்டாகும். ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவனை தூக்கி விடுவான். ஒண்டியாய் விழுகிறவனுக்கு ஐயோ, அவனை தூக்கி விடுகிற துணை ஒருவனும் இல்லையே. இரண்டு பேராய் இருப்பது நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் என்ற கட்சி ஒன்றாய் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல சமூகங்களோடு பலராய் கூடி இருக்கிறோம். இதுதான் 2026 நாம் அரியணையிலே உட்காரப் போவதற்கு ஆரம்பம். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஒண்டியாய் இருப்பதை காட்டிலும் மற்றவர்களோடு கூட இருப்பது நலம். இன்னைக்கு அநேகர் வந்திருக்கிறார்கள். நான் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பாக பலர் என்னிடத்துல பல தகவல்கள் ஜாதியை குறித்து பேசுகிறார்கள். அந்த கூட்டத்துக்கு போற பல மத தலைவர், மதவாதிகள், ஜாதியை பேசுகிறவர்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு சமாதானத்தையும் நீதியும் சொல்ல வந்தார். நீ இப்படிப்பட்ட கூட்டத்திலே போய் ஒரு பாதிரியார் பிஷப் நிற்கலாமா? நான் தானா நிக்கணும் இங்க. அல்லேலூயா. ஏன் நான் நிற்க வேண்டும் என்று சொன்னால், இந்த எல்லாத்திற்கும் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோமே, அந்த பஞ்சமி என்ற நிலத்திற்கு மூல காரணம் யார் தெரியுமா? வில்லியம் ரூடி என்ற ஒரு பாதிரியார் தான் முதல் முதலாக இந்த இடத்திலே மக்கள் கல்வி அறிவு இல்லாமல், மக்கள் படிப்பறிவு இல்லாமல், நிலம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறார் என்று இங்கிருந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கும் இங்கிருந்த கவர்னருக்கும் வந்து சொல்லி இவர்களுக்கு நிலம் வேண்டும் என்று போராட்டத்தை ஒரு தாமஸ் என்ற எம்பி மூலமாக சொல்லியவன் ஒரு கிறிஸ்தவன். அதன் மூலமாகத்தான் இந்த 12 ஏக்கர் நிலம், 12 லட்சம் ஏக்கர் நிலம் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. கிறிஸ்தவன் போராடி வாங்கி கொடுத்த இந்த நிலத்தை திருட்டு திராவிட கட்சிகளும் இங்கு இருக்கிறவனை ஏமாற்றி வைத்திருந்தால் எனக்கு கோபம் வராமல் எவனுக்கு கோபம் வரும்?
எனக்கு தான் நியாயமா கோபம் வரணும். ஏனென்றால் ஏழை மக்கள் பஞ்சம் பழைக்க வந்தவர்கள், அவர்களுக்கு ஒன்றுமில்லாது இருந்தவர்கள், அவர்களை பார்த்து ஒரு பாதிரியார் இங்கு ஒரு சபை கட்டதான் வர்றாரு, கிறிஸ்துவத்தை அவர் பலப்படுத்த வருகிறார். ஆனால் இந்த மக்களின் நிலை பார்த்து அவர்களுக்கு கல்வியையும் அவர்களுக்கு நிலமும் தர வேண்டும் என்று சிந்தித்தான் பாருங்கள். அவன்தான் இந்த உண்மையாக ஒரு தியாகி. அவன் சொல்லித்தான், அவன் போராடித்தான் இந்த நிலத்தை வாங்கினான். ஆனால் இந்த திருட்டு திராவிடர்களுக்கு இருதயமற்றவர்கள் ஆங்கிலேயரை குறை சொல்லிக் கொண்டே இருப்பான், கிறிஸ்தவனை குறை சொல்லுவான். இவன் எப்பொழுதுமே எல்லாரையும் தாழ்த்தி பேசிக்கொண்டே இருப்பான். இன்று நாம் தமிழர் என்ற கட்சி இப்படி வளர்ந்து கொண்டு வருகிறது காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அடித்து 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 ஒன்றுமில்லாது இருந்தவர்களை குழவி கொட்டி கொட்டி அது வண்ணாத்து பூச்சாய் மாறுகிற வரைக்கும் ஒரு கூட்டுக்குள் இருக்கிறது. அப்படி இருந்த எங்களை பிரித்து எங்களை பறக்க விட போகிறீர்கள். இதைத்தான் திராவிடம் என்று செய்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் எழுதுறான், சாதி ஜாதியை பத்தி பேசலாமா? நீ என்ன சாதி தெரியுமா? என் ஜாதி என்னடான்னு கேட்டான். அவனுக்கு தெரியவே தெரியாது. என் ஜாதி அவனுக்கு தெரியாது இது வரைக்கும். நான் இந்த மேடையில பகிரங்கமா இன்னைக்கு சொல்ல போறேன், நான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவன். எழுதுடா, இதுக்கு மேல எப்படின்னா எழுதுக்கூடா, இதுக்கு மேல நீ என்னெல்லாம் பண்ணு, ஜீவெல்லாம் ஜாதி தெரியல தானே, நான் நாடார், என்ன பண்ண போற? சீமானுக்கு சொந்தக்கார அதால சப்போர்ட் பண்ண சொல்றியா? சொல்லி தொலை. எதை எதையோ எழுதுன இதையும் சொல்லு, கவலை கிடையாது எனக்கு. கிறிஸ்துவன் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது. எவ்வளவு கேவலமா எழுதுறான் தெரியுமா? திருட்டு திராவிட கட்சிகள். இந்த மக்கள் இப்படிப்பட்ட போராட்டம் போராடுறாங்க. முதல் முதலாக இந்திய வரலாற்றிலே ஒரு மனிதனை இந்த மேடையிலே நாம் உயர்த்தி சொல்லாமல் போனேன் என்றால் எனக்கு ஒன்றும் இல்லை. நிலம் என்னுடையது, நிலம் என் உரிமை, உழுகிறவனுக்கு நிலம் சொந்தம் என்று முதல் முதலாக அந்த சத்தீஸ்கர் மாநிலத்திலே இருந்து போராடினானே பிர்சா முண்டா என்ற ஒருவன், அந்த போராளியை வீர வணக்கத்தோடு சொல்லுகிறேன். அவனுக்கு இருந்த அந்த தைரியம் இன்று ஒவ்வொரு தலித் இளைஞர்களுக்கு இருக்கும் என்றால் இந்த திராவிட கட்சிகளை தூக்கி வீசி விடுவார்கள். காட்டிலே அவன் தனிவனாய் இருந்து தன்னுடைய மக்கள் இணை அழித்து கொள்ள வேண்டும், நிலத்தை அபகரிக்க வேண்டும் என்று 70,000 இளைஞர்களை திரட்டி அந்த ஆங்கில அரசாங்கத்தின் விரலை கண்களை விட்டு மூட்டி அங்கிருந்த எல்லாரிடத்திலும் உள்ள நிலங்களை திருப்பி பெறுவதற்காக போராடி ஒரு சாதாரண ஒன்றும் படிப்பறிவில்லாத சாதாரண மிஷினரிகளால் படிக்கப்பட்ட அந்த பிர்சா முண்டா என்பவன் இன்று அந்த தேசத்திலே அந்த சத்தீஸ்கர் மாநிலத்திலே ஒரு தெய்வத்தை போல காக்கப்படுகிறான் என்றால் நிலம் என் உரிமை என்று சொன்னான். நிலம் எங்களுடையது, இங்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை திருடி இருக்கிறானே இந்த திருட்டு திராவிடர்கள், இவர்களை நீங்கள் அடித்து கேட்க வேண்டாமா?